போய் பார்க்கறாங்க ருத்ரமூர்த்தியை, மகா ருத்ரமூர்த்தியை போய் பார்க்கறாங்க. ராவணன் மாதிரி தொல்லை பண்றானே, அவனை அழிக்கக்கூடாதான்னு. வரம் கொடுத்தவங்களே எப்படி அழிக்க முடியும்? அதனால அவரே கூடவே போறாராம். அப்படிதான் கம்பர். பிறகு அவங்க அம்மா சொல்றாங்க, இது நம்ம நகரம், அவன் உங்க அண்ணனா இருந்தாலும் அது நாம ஆண்ட பகுதி இலங்கை அப்படின்னு சொல்லவே சண்டை போட்டு அவங்கள துரத்திட்டான். இப்போ அவன் அங்க போயிருக்கிறான், கைலை மலை கிட்ட குபேரன், வடக்க தானே குபேரனுடைய நகரம், அங்க போயிருக்கிறான். அங்கேயும் விடல, போய் சண்டை போடுறான். அதாவது கம்பராம கந்த புராணத்துல சூரன் வந்து அட்டை திக்கும் போவான். அதே போல ராவணனும் அட்டை திக்கும் போகிறான். ஒவ்வொரு இடத்தையும் அடிமைப்படுத்துறான். திருமால் பிரம்மன் ஒவ்வொரு திசையிலையும் போயிட்டு அப்போ வடக்க போறான். வடக்க போய் குபேரன் அடக்கிட்டு வரான். அவர்கள் ஒன்னில் அதாவது விரோதிகள் மாதிரி, ஏன்னா அரக்கர்கள், முப்புராதிகள், மூன்று புறத்து அதிபதிகள். முப்புறம் நெருப்பின் விழவோர் வடிக்கனை தொடுத்தவன் மலை மீதை புட்பகம் நடக்க அரிது நந்தி சொல்றாரு. அப்போ அரக்கன் சொல்றான் ராவணன், எனது புட்பகம் விளக்கு கைலைக்கிரி முறிப்பன், எனது புட்பகத்தை தடுக்கின்ற அந்த கைலை மலையை நான் முறித்து விடுவேன். முறிப்பன் என கைலை மலையை கடிது எடுத்தனன். அப்படியே தூக்குறான். பிறைச்சடை முடிக்கடவுள் திருவடி பெருவிரல் ஒன்றால் நெருக்கன அழித்திட அவன் வெறுவி கதறினான். பலகாலம் அழுதான். பலகாலம் வருந்திய அரக்கன் தன்னது ஒன்று அறுத்தான். அதிலேயே வீணை செய்து கொண்டான். தியானித்தார்கள் தேவர்கள் அனைவரும் திருமாலை தியானித்தார்கள். கூடவே ருத்ரமூர்த்தி இருக்கிறார். அனைவரும் வணங்கி ஐயிரு தலையினோன் அனுசயர் ஆதியாம் மெய்வலி அரக்கரால். ஐயிரு தலையினோன் அனுசர்னா அவங்க உறவினர் தம்பிகள்லாம் சேர்த்து ஆதியாம் மெய்வலி அரக்கரால் விண்ணும் மண்ணும் செய்தவம் இழந்தன. விண்ணுலகமும் மண்ணுலகமும் அவரவர்கள் தவத்தை இழந்து விட்டார்கள். அப்போது திருமால் சொல்றார், வானுலோர் அனைவரும் வானரங்களாய் காணினும் வரையினும் கடிதடத்தினும் சேனையோடு அவதரித்திடுமின். அவங்களுக்கெல்லாம் கட்டளை இருக்கிறார், நீ முதல்ல போய் தேவர்கள் அத்தனை பேரும் குரங்கு குரங்கு தான் முக்கியமா இல்லையா? வானரங்களாய் காணினும் வரையினும் காட்டிலையும் மலையிலையும் கடிதடத்தினும் அப்படின்னு படையை அனுப்புறார் முதல்ல. பின்னாலதான் ராஜா வருவாரு, முன் காலாட்படையெல்லாம் முன்ன போகும். அப்படி சொல்றாரு, அவரே சொல்றாரு, நான் சொன்னதுதான் சொல்றாரு. யான் கசரத துரக மாக்கடல் கொள். அது கசம்னா யானை, ரதம், துரகம் குதிரை. கசரத துரக மாக்கடல் கொள் காவலன் தசரதன் மதலையாய் வருவேன். தசரதன் மதலையாய் நான் வருவேன். நீங்கள் அனைவரும் வானரங்களாகவும் மற்றவர்களாகவும் முன்னதாகவே சென்று சேனையுடன் அங்க இருங்கன்னு சொல்லிட்டார். அப்போ இந்திரன் வாலியாக தோன்றுகிறான், சூரியன் சுக்கிரவனாக, அக்னி நீலனாக, விஸ்வ பிரம்மா நலனாக, வாயு அனுமனாக, உபேந்திரன் அங்கதனாக, பிரம்மதேவரே ஜாம்பவான். அது பிரம்மதேவருடைய ஒரு கூறு ஜாம்பவான், சக்கரம். இவையெல்லாம் முன்பே நடந்த செயல்கள். இதெல்லாம் வசித்தர் கணக்கம் நினைச்சு பார்க்கிறாரு. தசரதனுக்கு ராமர் பிறக்க போறான்றத தெரிஞ்சுக்கினார் அவரு. யார் தெரிஞ்சுக்கிட்டு? அவருடைய குரு தெரிந்து கொண்டார். இவற்றையெல்லாம் உன்னிய நினைத்த வசித்தர் தசரதனுக்கு மகன் பிறப்பான் என தெளிந்து பூதளம் முழுதும் தாங்கும் புதல்வரை அளிக்கும் வேள்வி தீரர முயலின் நின் சிந்தை நோய் தீரும். அந்த புத்திர காமேட்டி வேள்வியை செய்தால் உன்னுடைய துயரம் தீரும். பூதளம் முழுதும் தாங்கும் புதல்வரை. தாகம் எடுக்கிறது, குடுவை எடுத்து போய் தண்ணி மொள்றோம், இருட்டி விட்டது. தசரதன் அப்போ சின்ன வயது, ஓசை வந்த வழியே அம்பு செலுத்துகின்ற திறன் உள்ளவன். இந்த ஓசை வந்த வழியே அம்பு போட்டான். அந்த பையன் மீது பட்டு அவன் அழுகுற, அவனுடைய அபய குரல் கேட்டு போய் பார்க்கறான். அதுக்கப்புறம் எங்க அப்பா அம்மா அங்க இருக்காங்க, தண்ணி கொடுக்கணுமா, தண்ணி எடுத்து போய் கொடுக்கும்போது அவங்க கண்டுபிடிச்சி சாபம் கொடுக்குறாங்க, நீ ஏன் என்னை போல மகனை பிரிந்து வருந்துவாயின்னு. அப்போ மகன் பிறக்க போறதுன்றது அவருக்கும் தெரியும், தசரதனுக்கும் தெரியும் மகன் பிறக்க போறான்றது. ராவணனும் கும்பகர்ணனும் வைகுந்தத்து காவலர்கள், சாபத்தினால் அரக்கர்களாக பிறந்திருக்கிறார்கள். அவர்களை ஆட்கொள்ள வேண்டுவது திருமால் கடமை. அழிவு என்பது உயிருக்கு கிடையாது, உடம்புக்கு தான். அவங்க அழிய மாட்டாங்க, எந்த உயிரும் அழியறது கிடையாது. ராவணன்லாம் அழிந்துட்டான் இல்லை, ராவணன் இருக்கிறான் இல்லையா, அவன் உடம்பு போயிடுச்சு. முதல்ல இரண்யாட்சன் இரண்யகசிபுக்கு 2 அவதாரம் எடுத்தார். அதுக்கடுத்து ராவணன் கும்பகர்ணன், இப்ப இந்த இதுல அடுத்து சிசுபாலன் தான் தண்டவக்திரன்னு 3 முறை 2 பேரும் பிறந்து பிறந்து திருமாலிடத்திலே தண்டனை பெற்று அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய காவலர்களாக செல்கின்றார்கள். தசரதன் புத்திர காமேட்டி யாகம் செய்கின்றான். காசிபன் மைந்தன் விபாண்டகன், விபாண்டகன் மைந்தன் ருசியசிங்கர். அந்த ருசியசிங்கருக்கு மான் உருவம், முகம் வந்து மான் முகம்.
கொம்பு கலை, அது கொம்பு உண்டு. அதனால அவருக்கு கலைக்கோட்டு முனிவர்னு பேரு. கலைக்கோட்டு முனிவர், கலைன்னா மானு, கலைக்கோட்டு முனிவர்னு பேரு. அவருக்கு பேர் ருசிய சிருங்கர். மன்னன் அரசவை சென்றான். போயிட்டு எல்லாரும் வேள்விக்கு வந்தவங்களெல்லாம் உபசாரம் செய்வதற்காக. வேள்விக்கு வந்த அனைவருக்கும் அவரவர் தகுதிக்கு ஏற்ப தேர், குதிரை, ஆடைகள், பொன் முதலானவற்றை கொடுத்தான். அர்ஜென்ட்டா போறவங்களுக்கு முன்னதாக கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் முறையாக சரயு நதிக்கரையில போய் சரயு நதியில நீராடி வந்து மீண்டும் அரசவைக்கு வந்து முனிவருடைய குருநாதனுடைய திருவடிகளை வணங்கி அவருடைய வாழ்த்தினை பெற்று அவருடைய ஆணையால் கலைக்கோட்டு முனிவரை வணங்கி வாழ்த்து பெற்றார். யார் எங்க தசரதன். கலைக்கோட்டு முனிவர் தசரதனை வாழ்த்தி தன் நகரம் சென்றான். மன்னன் பின்னரும் அங்கு வந்திருந்த மாமுனிவர் பலரின் தாழ் வணங்கி ஆசி பெற்று வழி அனுப்பினார். எல்லாரும் வழி அனுப்பினார். மன்னனின் மனைவியர் மூவரும் கருவுற்றனர். மூவரும் 12 மாதங்கள் கருவை சுமந்தார்கள். ஆன்மாவானது துளியில் வந்து நிலத்தில் தங்கி உணவின் ஊடாக தந்தையை அடைந்து தந்தையின் உதிரத்தில் கலந்து தந்தையின் இடத்திலே 2 மாதங்கள் கரு இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் தான் பெண் வயிற்றுல 10 மாதம், அப்பா வயிற்றுல 2 மாதம், தாய் வயிற்றுல 10 மாதம். விண்ணின்றி இணைந்த அந்த ஆன்மா வினைக்கேடாய் உடம்பு எடுக்கிறது தந்தை வழியாக. நமது சந்ததி நாம் உண்ணும் உணவின் ஊடாகத்தான் வருகின்றது. எனவே உணவை தயாரிப்பவரும் பரிமாறுபவர்களும் இதய சுத்தியுடன் தெய்வ சிந்தனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உணவை உண்ணணும். அப்பதான் நல்ல மகன் பிறப்பான், நல்ல மக்கள் உண்டாவார்கள். 2 மாதம் கருவை சுமப்பவர்கள் ஆண்கள். ஆண்கள் அறிவுள்ளவர்களா பெண்கள் அறிவுள்ளவர்களா அப்படின்னு கேட்டா பெண்கள் அறிவுள்ளவர்கள், ஆண்களுக்கு அந்த அறிவு கிடையாது. எந்த தகப்பனாவது நான் கருவிட்டேன்னு சொன்னானா? யாரும் சொல்லல. இது ஒரு அம்மா பாடி இருக்கிறாங்க, அவங்க பேர் கூட பூங்கோதை தானா. அறிவில் இளைஞரே ஆண் மக்கள், மாதர் அறிவின் முதிஞரே அவர் அறியாயோ. தான் கொண்ட சூழறிவர் தந்தையர். அப்பா சூழறி தான் கொண்ட சூழறிய தத்தையர், தத்தையர்னா பெண்கள். தான் கொண்ட சூழறிவர் தத்தையர், ஆண் மக்கள் தான் கொண்ட சூழறியார் தான். ஆண் மக்கள் எப்பனா சொல்லிக்கிறாங்களா நான் கருவுற்று இருக்கிறேன்னு? பெண்கள் தான் சொல்றாங்க. அதனால அறிவுள்ளவர்கள் பெண்கள் என்று.
ராமன் என்பதை பற்றி இங்கே சொற்பொழிவு.
நடைபெறுகிறது. இதை முன்னிட்டு இது அடுத்த
நாளை மகள், மூத்த மகள் கலைவாணி வடிவேலன் அவர்களின் கன்னி பேச்சு. திருப்புகழும் திருமாலும்.
திருப்புகழும் திருமாலும்.
திருப்புகழும் திருமாலும் கன்னி பேச்சு. நாளைக்கு கன்னி பேச்சு. தயவு செய்து முன்னதாக வந்திருந்து, சரியாக 7 மணிக்கு ஆரம்பம். முன்னதாக வந்திருந்து அனைவரும் அவர்களுடைய பேச்சை கேட்டு அவர்களுக்கு அருளாசி வழங்க உங்களை இந்த பஜனை குழு சார்பாகவும் கம்பராய குழு சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.
விட்டலா, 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 விட்டோப விட்டலா, புரந்தர விட்டலா.
விட்டோப விட்டலா, புரந்தர விட்டலா.
விட்டோப விட்டலா, புரந்தர விட்டலா.
விட்டோப விட்டலா, புரந்தர விட்டலா.
கோவிந்தா விட்டலா, ரங்க ரங்க விட்டலா, ரகுமாயி விட்டலா.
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 பாண்டுரங்க விட்டலா, பண்டரிநாத விட்டலா.
பாண்டுரங்க விட்டலா, பண்டரிநாத விட்டலா.